நீராகாரம் வெயில் காலத்துல நம்ம நீராகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பானம். முந்தைய நாள் சமைத்த சாதத்துல தண்ணி ஊத்தி வச்சுட்டு மறுநாள் நல்லா பிசைஞ்சு மோர் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு காலையில குடிச்சிட்டு தான் எங்க தாத்தா களத்துக்கு போறத காலகாலமா நான் பார்த்திருக்கேன். அந்த நீராகாரத்தை ரொம்ப இளக்காரமா சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அமேசான்ல போட்டான், இனிமேல் வாங்கி வாங்க. ஒரைசா போரிச் அதுக்கு பேரு. அது வெறும் நீராகாரம் தான். ஏன்னா ஒரைசானா அரிசி, போரிச்னா கஞ்சி. இப்ப அவன் அப்படி வித்துட்டு இருக்கான், ஒன்றரை டாலருக்கு விற்கிறான். ஏன் தெரியுமா? அந்த நீராகாரம் வயிற்றில் குடலுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களையும் போற்றி பாதுகாக்கக்கூடியதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி ஆய்வறிக்கை வந்துருச்சு. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய National Institute of Food Processing Management அவர்கள் ஆய்வறிக்கை வந்துருச்சு. நீராகாரம் ஒரு மிக மிக முக்கியமான probiotic drink அப்படின்னு சொல்லிட்டாங்க. probiotic நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நண்பர்களே, நல்லா புரிந்து கொள்ளணும். இப்ப நான் இங்க பேசுறேன் அப்படின்னா என் உடம்புல ஜீன் இருக்கும் இல்லையா, மரபணு இருக்கு இல்லையா? என்னுடைய உடலில் எனக்கு சொந்தமான மரபணு எவ்வளவு இருக்கு தெரியுமா? ஐம்பது சதவீதம் தான். சிவராமனுக்கு சொந்தமான மரபணு சிவராமன் உடம்பில் ஐம்பது சதவீதம் தான். நாற்பத்தி ஏழு சதவீதம் வேறு வேறு நுண்ணுயிர்களினுடைய மரபணு தான் என் உடம்புலயே இருக்கு. அப்போ பிப்டி பர்சன்ட் ஒவ்வொருத்தர் உடல்லையும், ஐம்பது சதவீதம் ஒவ்வொருத்தர் உடல்லையும் வேற நுண்ணுயிர்கள் இருக்கு. அப்ப எனக்காக மட்டும் நான் சாப்பிடக்கூடாது. என்னுடைய உணவு எனக்கு மட்டுமல்லாமல் என் வயிற்றில் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிர்களின் பசியையும் சேர்த்து ஆற்ற வேண்டும். ஒருவேளை அதையும் புரிந்துதான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொன்னானா வள்ளுவன் என்று தெரியாது. நல்லா புரிந்து கொள்ளணும். ப்ரோபயாட்டிக்ங்கிறது ஒவ்வொரு காலம் முன்னாடி எல்லாம் ப்ரோபயாட்டிக்ங்கிறது எப்ப கொடுப்பாங்கன்னா, நவீன மருத்துவர்கள் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் எழுதுனா அப்ப அந்த ஆன்டிபயாட்டிக் நல்ல நல்லது செய்யற சில பாக்டீரியாவை கொண்டு வரும், அதனால நீங்க ஒரு அடுத்து ஒரு அஞ்சு நாளைக்கு probiotic எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. இன்றைக்கு நவீன மருத்துவம் இன்னும் விழித்துக் கொண்டது. probiotic அதுக்கு மட்டும் இல்ல, அது ஒரு நல்ல ஒரு எளிய ஒரு சின்ன கதை இருக்கு, அதை மட்டும் சொல்லிவிட்டு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆராய்ச்சி நடந்தது. என்ன ஆராய்ச்சி அப்படின்னா, உடல் சார்ந்த நோய்கள்ல ஒண்ணு வந்து இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ்னு பேர், கிரான்ஸ் டிசீஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. அதுல நிறைய பாக்டீரியா யூஸ் ஆகிட்டே இருக்கும். அவருக்கு வந்து அது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ், தன் எதிர்ப்பாற்றலே தன்னை தாக்கக்கூடிய நோய். உடல்ல அவசியம் இல்லாம இன்ஃபிளமேஷன் நடந்துட்டே இருக்கும். அந்த அவசியம் இல்லாம நடக்கக்கூடிய இன்ஃபிளமேஷன்னால வயிற்றுல நல்லது செய்யற பாக்டீரியாவே இல்லை. ஒரு ஆய்வாளர்கள் கூட்டம் சிந்தித்தது அமெரிக்கால, இந்த நல்லது செய்யற பாக்டீரியாவை எல்லாம் உள்ள கொடுத்துட்டோம்னா இது தானா சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி எல்லா பாக்டீரியாவும் வாய் வழியா கொடுக்க முடியல. எல்லாம் வாய் வழியா கொடுத்தா அமிலமே அதை காலி பண்ணிடுது. அப்ப எப்படி வயிற்றுக்குள்ள அந்த பாக்டீரியாவை கொண்டு போகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், நமக்கு சிறுநீரகம் செயலிழந்து போச்சுன்னா நல்ல சிறுநீரகத்தை எடுத்து நம்ம நமக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய லிவர்ல டிரான்ஸ்பிளான்ட் வந்துருச்சு, ஈவன் ஹார்ட் லங் டிரான்ஸ்பிளான்ட்லாம் வந்துருச்சு. அத மாதிரி இன்னொரு விஷயத்த முடிவு பண்ணாங்க, அதுக்கு பேர் ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்.
ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்னா மலத்தை டிரான்ஸ்பிளான்ட் பண்றது. நல்ல ஹெல்த்தியா இருக்கிற ஒருத்தருடைய மலத்தை எடுத்து இவரோட வயிற்றுக்குள்ள வச்சிடுறது. இப்ப வயிற்றுல தான், ஏன்னா மலம் தான் நிறைய பாக்டீரியா, நல்லது செய்யற பாக்டீரியா பூரா மலத்துல தான் இருக்கு. அதனாலதான் மலக்கழிவுகள் வந்து மண்ணுக்கு மிகச்சிறப்பாக இருப்பதற்கான காரணம் அதுல இருக்க நுண்ணுயிரி தான். அப்ப அந்த மலத்தை கொண்டு போய் இவன் வயிற்றுக்குள்ள வச்சாங்க அப்படின்னு யோசிச்சாங்க. யோசிச்சுட்டு அந்த ஆராய்ச்சி நடந்தது. நிறைய பேருக்கு ஹெல்த்தியா இருக்கவங்களுடைய மலத்தை எடுத்து இவர் வயிற்று ஆபரேஷன் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. எதிர்பார்த்த மாதிரியே குடலில் நல்ல பாக்டீரியாஸ் வந்து அந்த நோயினுடைய தீவிரம் குறைய ஆரம்பிச்சதை கண்டுபிடிச்சாங்க. ஆனா அதோட நிக்கல, அன்இன்டெண்டட் எஃபெக்ட் ஒண்ணு உருவாச்சு. எதிர்பாராத இன்னொரு எஃபெக்ட் என்னன்னா, யாருடைய மலத்தை எடுத்து இவர் வயிற்றில் வச்சாங்களோ அந்த நபர் மாதிரியே இவர் சிந்திக்க ஆரம்பிச்சார். வச்சது என்னமோ மலம் தான், மூளையை கொண்டு போய் வைக்கல. ஆனா இவர் வந்து சிந்தனை எல்லா விஷயத்திலையும் அவருடைய புத்திசாலித்தனம் எல்லாம் மாறுது. என்னவென்று பார்த்தால், இந்த வயிற்றுக்கு உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து மூளையில் இருக்கக்கூடிய பிளட் பிரெயின் பேரியரை தாண்டி உள்ளே பணியாற்றுவதை கண்டறிந்து விட்டார்கள். அப்போதுதான் தெரிஞ்சது, ப்ரோபயாட்டிக்ங்கிறது உள்ள இருக்க மைக்ரோங்கிறது வெறும் சீரணத்துக்கு மட்டும் இல்ல, உன்னுடைய என்டையர் மெட்டபாலிசத்துக்கும் உன்னுடைய எதிர்ப்பாற்றலுக்கும் உன்னுடைய சிந்தனை வளத்துக்கும் உன் குடல் நலமாக இருக்க வேண்டும் என்பதை புரிஞ்சுட்டாங்க. அப்படின்னா எவ்வளவு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்ல, ஆட்டிசம் என்று இன்றைக்கு வந்து பல தாயார் பெற்றோர்களை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு குழந்தைகளினுடைய அந்த ஆட்டிசம் இந்த பிரச்சனைக்கு என்ன காரணமா இருக்கும் என்ன காரணமா இருக்கும்னு மண்டையை உடைத்துக் கொண்டிருந்தவர்கள் வீனிங் பீரியட்ல, அதாவது தாய்ப்பாலுக்கு அப்புறம் அந்த குழந்தையினுடைய குடலுக்குள் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்ல ஒரு சில மாறுபாடுகள்னால இது இருக்கும்னு சொல்லி குடலை செம்மையாக வைத்தால் ஆட்டிசத்தை கட்டுப்படுத்தி அவனோட போக்கஸை இம்ப்ரூவ் பண்ணி ஒரு இயல்பான குழந்தையாக மாற்றிவிடலாம் என்று ஒரு பெரிய ஆய்வை துவங்கி இருக்காங்க அமெரிக்கால. அப்படின்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய உணவு நமக்கானது மட்டுமல்ல, நம் குடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்குமானது. நீராகாரம் அப்படியான உணவு நண்பர்களே. சாதாரணமா சில விஷயத்த நம்ம எடை போட்டக்கூடாது.